ரிதன்யா எனும் சாமி. இன்னைக்கு யூடியூப்லேயே பரபரப்பாக பேசிட்டு போயிட்டுருக்கிற ஒரு விஷயம் ரிதன்யாவுடைய தற்கொலை தான். இந்த தற்கொலையை பற்றி பல விதமான திடுக்கிடும் தகவல்லாம் வந்துட்டே தான் இருக்குது. ஆனால் இது என்னை பொறுத்தவரைக்கும் இது காலகாலமாக தொடர்ச்சியாக நடந்து வந்துக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயந்தான். ஆனால் சாவுக்கு பெருசாக ஒன்றும் காரணம் ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியல. அவங்களும் பணக்காரங்க, இவங்களும் பணக்காரங்க. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாத எத்தனையோ பேரை வந்து இன்றைக்கி நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு நேரத்தில் சமதளத்தில் இயங்குற ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனையை தனக்குள்ளே பிடிச்சிக்க முடியாமல் புரிஞ்சிக்க முடியாமல் ஒரு 78 நாளில் ஒரு மரணம்ங்கிறது ஆளுமையினுடைய உச்சமாக தான் நினைக்கிறேன். இது பெண்கள்லாம் சேர்ந்து ஒரு ஆணாதிக்க சக்தியினுடைய உச்சகட்ட எதிர்த்தாக்குதல்னு சொன்னாலும் அதுக்கு முழுக்க முழுக்க காரணமாக இருக்குது ஒரு பெண்ணியம் சார்ந்த பெண்கள் தான்ங்கிறத எந்த யாராலையும் மறுக்க முடியாது. ஆணும் பெண்ணும் சேர்ந்து ஒரு சமதளத்தை உருவாக்கி அது எந்த ஒரு சிக்கலான ஒரு விஷயத்தை தான் கொண்டு போய் சேர்க்குது இது. ஏன்னா அந்த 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 ஆடியோ வந்து என் மனசு ரொம்ப உலுக்கிடுச்சு. அதில் ஒரு வார்த்தை, ஒரு வாசகம் இருந்தது. அதில் ஒருவனுக்கு ஒருத்தி, இதுக்கு மேலே ஒருத்தங்கிட்ட வாழ்ந்துட்டான், அடுத்த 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 கட்டத்துக்கு என்னால் யோசிக்கவும் முடியல, அதனால் என்னுடைய உயிரை மாய்த்து கொள்கிறேன்ற மாதிரி அவங்க அப்பாவுக்கு அனுப்பின ஆடியோவில் இருந்தது. அதே மாதிரி இன்னொரு ஒரு மூணு அந்த சவரன் அந்த பொட்டிக்கு டிராயரில் இவ்வளோ இருக்குது, அந்த இதில் இவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு தகவல்களை சொல்லி இந்த இதெல்லாம் நீங்கள் எடுத்துங்கன்னு சொன்னது வந்து அந்த குடும்பத்தோடு ஒன்றி ஒன்றி போகலைன்ற ஒரு தன்மையையும் அது எனக்கு உறுத்தி இருக்குது. ஒரு குடும்பமாக தன்னை தன்னுக்கு அப்பா கிட்டேருந்து பிரித்து போக முடியாமல் அது எவ்வளோ மன உளைச்சலுக்குடைய ஒரு சின்ன உச்சம்தான் தற்கொலைன்னு நினைக்கிறேன். இந்த தற்கொலைங்கிறது சாதாரணமாக 99 பேருக்கும், 99 பேர் 100 பேருக்குமே அதை தொடாமல் யாருமே வரல. என்னடா இருக்குது இந்த லைஃப்பில், செத்து போயிடலான்ற மாதிரி எண்ணம் வரும். ஆனால் எண்ணம் வந்து செத்து போகும். ஆனால் ரித்தன்யா தான் செத்து போயிட்டா. அது வருத்தமான விஷயந்தான். ஆனாலும் அந்த ஒரு செகண்ட் வந்து எதை சொல்லுது, அவ இந்த இந்த மனித சமூகத்துக்கு ரித்தன்யா என்கிற சாமி சொல்ல வந்த விஷயம் என்னன்னு எனக்கு ஒன்றும் பிடிபடாம தான் இருக்குது. என்ன ஒருவனுக்கு ஒருத்தின்றது அவங்க வந்து அவ்வளோ ஆழ் மனசுல எப்படி அந்த பொண்ணு மனசுல பதிஞ்சு போச்சு. இந்த இந்த சமூகம் ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு கட்டமைப்பு ஒழுங்குன்னு வந்த ஆரம்பிச்சது. இந்த பாலிபோனிங்கிறதும் பன்மைத்தன்மையும் எப்படின்னா இருக்கலான்ற ஒரு விஷயமும், இது மாதிரி ஒருவனுக்கு ஒருத்திங்கிற அறநெறி கோட்பாடு இந்தியாவினுடைய சாராம்சமாகவும் குடும்பவியலின் தத்துவமாகவும் இருக்குது. அந்த தத்துவத்தினுடைய ஆத்ம அடிநாதத்தை தான் அந்த ஒரு வார்த்தை வந்து பிரதிபலிக்குது, ஒருவனுக்கு ஒருத்திங்கிறது. எனக்கு கூட எங்கள் அப்பா கூட அடிக்கடி சொல்லுவார். நான் ஒரு சிக்கலான ஒரு சேரத்தில் நான் வந்து வழி தவறி போகிற நேரத்தில் அவர் என்னை அடிக்கலை, திட்டல, எல்லாம் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுவாங்க. ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழ்ந்து பார்ப்பான், அந்தவனுடைய வலி என்னான்னு தெரியும். நீ சாதாரணமாக இன்னைக்கு நீ எப்படின்னா வாழ்ந்துடலாம், வாழ்றது வந்து பெரிய விஷயம் இல்லை. ஆனால் ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழ்ந்து பாரு, அந்த வாழ்வினுடைய அதாவது 30 வருஷம் நீட்சியாக என்னுடைய துன்பமாக எங்கள் இணையர் இருந்து இணையர் என்னை பிரிஞ்சு போனது. அவங்க இறந்து என்னை வாழ வைக்கிறாங்க, நான் இறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அவ்வளோதான் இந்த வாழ்க்கையில் ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறை. இது சாதாரணமான படிப்பினையில் வர்றதில்லை. இந்த 70 நாளில் நான் 70 நாளில் இதே சிக்கலை நான் அனுபவிச்சுக்கிறேன். எல்லாமே என்னுடைய இருண்ட காலம்னா கல்யாணமான ஒரு 6 மாதம்தான். 6 மாசத்துல இருண்ட காலம். அவங்கள அது வறுமையும் நெருக்கடியும் தான் எங்கள் 2 பேரையும் சேர்த்து வச்சு இன்றைக்கி இந்த இவ்வளோ வரைக்கும் ஒரு 2 பெரிய குழந்தையெல்லாம் கொடுத்து இன்றைக்கி வாழ வைக்கிறதுனா நெருக்கடி தான். அந்த நெருக்கடியை சமாளிக்க முடியாமல் ரித்தன்யா இறந்து போனது மிகவும் வலிக்கிறது, வலிக்கிறது. அவள் ஒரு சாமியானால். எங்கள் வீட்டுக்கார அம்மாவும் 30 வருஷம் கழித்து சாமி ஆகிட்டாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். வாழ்க்கை நெருக்கடிக்குள் தான் இருக்கிறது. நெருக்கடிக்குள் இந்த காலம்ங்கிற பல்சக்கரம் எல்லாரையும் நெருக்கி தள்ளும். ஆனால் நம்மளே நாமளே நெருக்கிக் கொள்வது எந்த வகையில் நியாயம் என்பது எனக்கு புரியவில்லை. இந்த சமூகம் சீர்பட அவள் சாமியாய் ஏதோ சொல்ல வந்திருக்கிறாள். சொல்லி முடித்து விட்டு அவள் சென்று விட்டாள். இந்த காலம் இவளை பார்த்து ஒரு பாடமாய் எடுத்துக்கொண்டு இந்த சமூகம் திருந்தி புனரமைத்து புத்துணர்ச்சியோடு எழும் என்ற நம்பிக்கை மட்டும் எனக்கு இருக்கிறது. நன்றி, வணக்கம். நான் உங்கள் கலையன்பன். Okay, right.